ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல வந்து மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக மேல டைரக்ட் அட்டாக்கை வந்து எடப்பாடி பழனிசாமி தொடுத்திருக்காரு. அது போக ஒரு பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதுலயுமே வந்து திமுகவை பத்தி அதிக விமர்சனங்கள் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஒரு பேச்சு எழுந்திருக்கு. திமுகவை அதிகமா விமர்சிச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாஜகவை பெருசா வந்து சீண்டலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு திரும்பி வந்து எதிர்கட்சிகள் தரப்புல வைக்கப்படுது. ஸோ அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதிமுகவினுடைய பொதுக்குழுக்கு அப்புறமா அந்த பாதை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பேச போறோம். வணக்கம்.
ஆ வணக்கம் வெங்கட். அதாவது அதிமுக பொதுக்குழு அப்படிங்கிறது பெரிய சலசலப்பு, தடால் உடால் அப்படின்லாம் எதுவும் இல்லாம சுமூகமாக வழக்கமா அம்மா அவர்கள் இருந்தபோது எப்படி நடந்ததோ அதே மாதிரி தான் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்
கடந்த பொதுக்குழு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு டைம் பாம் மாதிரி தான்.
ம்
எப்போ எந்திரிச்சு என்ன நடக்கும், யார் பாட்டில் வீசுவா, வாட்டர் பாட்டில் வீசுவா, எந்த பக்கம் வந்து ஒளிக கோஷம் போடுவான், இது எதுக்குமே புரியாத ஒரு புதிராக தான் இருந்தது.
ஆமா, ஆ கரெக்ட்.
இந்த பொதுக்குழுவில் அந்த எந்த சலப்பு சலப்புமே இல்லாம மேடையேறி பேசியவர்கள் சி வி சண்முகமா இருக்கட்டும், வேலுமணியா இருக்கட்டும், நத்தம் விஸ்வநாதனா இருக்கட்டும், கே பி முனுசாமியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் எடப்பாடியார் அப்படின்னு சொல்லிட்டு முழங்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
ஸோ அவரோட தங்களுடைய விசுவாசத்தை அவர்கிட்ட பிரகடனப்படுத்திட்டாங்க.
சரி.
ஸோ கட்சிக்குள்ள அவர் சி வி சண்முகம் மேடையில சொன்ன மாதிரி தான், கட்சிக்குள்ள பிளவு இருக்குன்னு எவன்டா சொன்னது அப்படின்னு கேட்டார் பார்த்தீங்களா?
ம் ம்
அது மாதிரி வந்து அங்கே பிளவு எதுவும் இல்லை அப்படிங்கிறத அந்த பொதுக்குழு நிரூபணம் பண்ணியிருக்கு.
சரி.
ஆனா அந்த இன்னைக்கு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு, அதிமுக வந்து bjp பக்கம் வரல அப்படின்னா நீங்க என்ன சிக்கலை தான் சந்திக்க வேண்டியிருக்கும், நீங்க இங்க பக்கம் வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அழைப்பு கொடுத்திருக்கிறாரு.
ம் ம்
அதை எடப்பாடி வந்து ஏத்துக்க போறதில்ல.
அது எதை பார்த்துட்டு சொல்றாரு? திரும்பி பொதுக்குழுவுல வந்து bjp பெருசா அடிக்கல, சரி இன்னும் வாய்ப்பு இருக்கு வர்றதுன்னா வாங்க அப்படிங்கிறாரு.
இன்னும் டைம் இருக்காரு, இன்னும் ஃபிஃப்டீன் மந்த்ஸ் இருக்கு ராஜா அப்படின்றாப்புல டிடிவி தினகரன்.
ஆ ஓ சரி.
டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு அப்படின்னா டெல்லியிலேருந்து அவருக்கு கிடைத்த மெசேஜ் ஒரு சிக்னல் அடிப்படையில தான் தினகரனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம்.
ம் சரி
பொதுக்குழுவில் பொறுத்த வரைக்கும் அப்படின்னா சலசலப்பு எதுவும் இல்லாம சுமூகமாக அது நடந்தேறி முடிஞ்சிருச்சு. எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம், கட்சி ரீதியான ஒரு அங்கீகாரத்தை அந்த பொதுக்குழு வழங்கியிருக்கு. ஒருமித்த ஒரு கருத்தோட எந்த எதிர்ப்பும் இல்லாம அது வழங்கியிருக்கு. அதை நம்ம பார்க்கிறோம்.
சரி. அப்ப இந்த பொதுக்குழு நல்லா நடந்து முடிஞ்சிருச்சு, ஒற்றுமையா முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தடுத்து வர தேர்தல் ஆணையத்துல அந்த சின்னம் வழக்கு அதையெல்லாமே அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இதுல அப்படி சொல்லிட முடியாத, அங்கதானே அடுத்த கம்மா ஆரம்பிக்குது.
ஆ ஏன்?
இந்த இடைத்தேர்தல் வருது, ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆமா ஆமா
இப்போ ரெட்டலையில வந்து நீங்க சம கட்சியில அவர் இல்லவே இல்லைன்னு இவங்க கூப்பாடு போட்டுட்டு இருக்கிற ஓபிஎஸ் கிட்ட இருந்து கருத்தை கேளுங்க அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிடுறாங்க.
ஆமா.
தேர்தல் ஆணையம் ரெண்டு பேரையும் ஒன்னா நேர்ல வாங்க அப்படின்னா அவங்க நோட்டீஸ் அனுப்புறாங்க.
ம்
ஒரு கணக்கு வழக்கத்தோட அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. சின்ன என்ன ஆக போகுதுங்கிற கவலை ஒரு பக்கம் வாட்ட தான் செய்யுது, அது வெளிப்புறம்.
ம் ம்
இந்த பொதுக்குழு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐந்து இடங்கள்ல மத்திய அரசுக்கு வலியுறுத்தல் அப்படின்னு முழங்கியிருக்கிறாங்க.
ஆ.
அதே மாதிரி திமுகவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து இடங்கள்ல கண்டனம் அப்படின்னு கண்டிச்சிருக்கிறாங்க.
ம். சரி.
இந்த பக்கம் கண்டனம், அந்த பக்கம் வலியுறுத்தல்.
ஆ.
இதுதான் வந்து திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்கின்றன.
ம்.
திமுக சைட்ல இருந்து ஆர் எஸ் பாரதி எல்லாம் பேசியிருக்கிறாரு. நேரு இன்னைக்கு கடுமையா அறிக்கை விட்டுருக்கிறாரு.
ம்.
நீங்க bjp கிட்ட அடிவரடியா தான் இருந்திருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
மத்திய அரசை வலியுறுத்துறவங்க ஏன் மத்திய அரசை கண்டிச்சா என்ன?
ம்.
திமுக வந்து பத்து இடத்துல குத்து குத்துன்னு குத்துறீங்கல்ல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்கட்சியை அதுதான் செய்யும், அதை மறுக்க முடியாது.
ஆமா.
இதே மாதிரி இதே ஒரு வேகத்தை ஏன் bjp கிட்ட போய் காட்டல? டங்ஸ்டன் சுரங்கம் வந்து இங்க கொண்டு வர்றதை அமைவதை வந்து மத்திய அரசு தடுக்க வேண்டும் அப்படின்னு மத்திய அரசுக்கு வலியுறுத்தல்.
ம்.
நீ ஏன் பத்து மாசம் வாய மூடிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு கண்டனம்.
கண்டனம். ம்.
நீங்க ஏன் கொண்டு வந்து நீ கையெழுத்து நீ டெண்டர் போட்டதுனால தானே இவன் பத்து மாசம் டெண்டர் போட்டது யாரோ அவங்களுக்கு வந்து வலியுறுத்தல்.
ம். ம்.
அதை வந்து டெண்டர் போடுறது தெரியாம பத்து மாசம் தூங்கிட்டு இருந்த திமுகவுக்கு கண்டனம் அப்படின்னா நீங்க ரெட்ட நிலப்பாடு அங்க இருக்குங்கிறது புருவன் ஆயிடுதுல்ல.
ஏன் அப்படி கண்டிக்க மாட்டாரு? ஏன் வந்து இந்த ரெண்டு கூட்டணியில இருந்து வெளியே வந்ததுல இருந்தே ஒரு மாதிரி சாஃப்டாவே வந்து பாஜகவை அதிமுக டீல் பண்ணுது, ரொம்ப அடிக்க மாட்டாங்கன்ற குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் வருது?
அது என்னன்னா அடிச்சா அவங்க வளர்ந்துருவாங்கன்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ.
அதாவது பாஜகவை நம்ம அடிச்சோம் அப்படின்னா அவங்க வந்து வந்துருவா வளர்ந்துருவாங்க, இல்லாத ஒரு கட்சியை எதுக்குங்க போட்டு அடிச்சுக்கிட்டு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா பொது பார்வைக்கு அப்படி தெரியாது.
ம்.
ஏன்னா நீங்க கடந்த பல வருடங்களா அவங்களோட கூட்டணியில இருந்திருக்கிறீங்க, ஒன்னா தேர்தலில் சந்திச்சிருக்கிறீங்க.
ஆமா.
இந்த கடைசி நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அண்ணாமலை வந்து ஓபிஎஸ் வீடு தேடி போய் கேண்டிடேட்டை வாபஸ் வாங்க சொல்லி வச்சுட்டு வர்றாரு.
ஆமா. ஆ.
இந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு பெரிய இணக்கம் இருந்திருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது வெளியில வந்துட்டு எங்களுக்கு அவங்களுக்கும் ஒட்டு உறவும் இல்லை அப்படின்னு நீங்க வாயில சொல்லிட்டு இருக்கலாம், செயலை காட்டணும்ல.
ம். ம்.
நீங்க வலியுறுத்தல் வலியுறுத்தல் டங்ஸ்டன் விவகாரத்துல திமுக மேல வச்சு பிராண்டு பிராண்டுன்னு பிராண்ட் உங்களோட கரங்கள் வந்து ஏன் வந்து bjp பார்த்தோன்னு வருடி கொடுக்குது அப்படிங்கிறதான் அங்க எழுந்திருக்கக்கூடிய கேள்வி.
ம்.
இது ஒரு பக்கம். இப்போ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேசிய நூலாக திரு திருக்குறளை அறிவிக்கணும், இது மாதிரியான பல பல்வேறு விஷயங்களை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஆமா.
கல்வி வந்து மாநில பட்டியலுக்குள்ள கொண்டு வரணும், நிதி பகிர்வு விவகாரம், ஆஹ் மத்திய அரசு நிறைவேற்றக்கூடிய சட்டங்களுக்கு வந்து இந்தியில பேர் வைக்காம ஆங்கிலத்துல பேர் வைக்கணும், இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மத்திய அரசு வலியுறுத்திருக்கிறாங்க.
ம்.
இல்ல ரொம்ப கொஞ்சம் அவங்க அழுத்தமா பேசியிருக்கிறது வந்து இந்த நிதி பகிர்வு விவகாரத்தை தான் நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணுங்கிறது காலங்காலமாக எல்லா கட்சிகளும் சொல்லக்கூடிய விஷயம்தான்.
ஆமா. ம்.
சட்டங்களுக்கு இந்தி பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் வரவேற்கக்கூடிய விஷயம் தான்.
ம்.
இது என்ன, இது எல்லாமே வலியுறுத்தலா போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு அழுத்தமான ஒரு பார்வை இல்லைங்கிறதான் நல்லக்கூடிய விஷயம்.
ம். இப்ப இதுல வந்து முக்கியமா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அதை மாநில அரசு செய்யணும் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு வலியுறுத்தலை வந்து ஒரு கண்டனமாவே வந்து பதிவு பண்றாங்க அதிமுக. ஆனா அது வந்து பாமகவுடைய லைன்ல வருது இந்த கோரிக்கை அப்படிங்கிறது?
பாமக லைன்ல மட்டும் வரல, இந்த பக்கம் திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய வேல்முருகன் லைன்லையும் அது போயிட்டு இருக்கு.
ம். ஓஹோ.
இதன் பிறகு பாத்தீங்கன்னா இது சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு தான் நடத்த முடியும், அவங்க தான் பர்மிஷன் கொடுக்கணும், இதுல நாங்க எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி திமுக ஒரு பக்கம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க நேரத்துல ராமதாஸ் வந்து தொடர்ச்சியாவே சொல்லிட்டு வர்றார். பாமக நிறுவனர் ராமதாஸ், மாநில அரசு நடத்தலாங்க, நீங்க பக்கத்துல பக்கத்து ஸ்டேட்ல நடத்திருக்கிறாங்க, பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க, நீங்க நடத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டே வர்றாரு.
ம். ம்.
அதே லைனை இப்ப அதிமுக பொதுக்குழுவுல தீர்மானமாகவே போட்டிருக்கிறாங்க.
ம்.
திமுக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாங்க. இது என்ன ஆகும்னா பாமகவுடைய கோரிக்கைகள், வேல்முருகனுடைய கோரிக்கை, இது எல்லாத்துலயும் வந்து ஒரு மையப்புள்ளியா இந்த விவகாரம் எழும்பலாம்.
ம். ம்.
ஆஹ் பாமக வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
ஆஹ் இதன் தொடர்ச்சியாக வந்து திமுக, அண்ணா திமுக, வேல்முருகன் இவங்கெல்லாம் வந்து போராட்டம் அறிவிக்கலாம். இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக எல்லாருமே வந்து ஒரே இதுல சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தணும், இது வந்து திமுக அரசு வந்து செய்ய மறுக்குது, ஆஹ் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு வந்து சமூக நீதியை வந்து வழங்கலை, அநீதி இழைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோஷத்தை முன்வச்சு இது தேர்தல் அரசியல் கூட்டணியாக மாற வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அது நோக்கி தான் மூவ் ஆகுது இது.
ம். அதாவது பாமக அதிமுக கூட்டணி திரும்பி வர வாய்ப்பு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, பாமக, திமு பாமக, அண்ணா திமுக, தேவைப்பட்டால் வேல்முருகன், இவங்க எல்லாம் கூட இதுல அணையிற இணைவதற்கான வாய்ப்புகள் இதுல தென்படுது.
ம்.
இதுலயே ஒரு முரண்பாடு இருக்கு.
ம்.
பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வந்து வழங்கின அதிமுக எதன் அடிப்படையில அவங்களுக்கான சமூக நீதியை கரெக்டா சொல்லுது? இப்போ வந்து இன்னைக்கு சமூக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றவங்க ஆஹ் அப்போ வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுங்கிறத எந்த கணக்கு அடிப்படையில அவங்க கொடுத்தாங்க?
ம். எந்த ஆமா.
அங்க ஒரு அந்த ஒரு கேள்வி எழுது.
ம். அப்பயே அதை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை அந்த கே கேஸ் வந்து தள்ளுபடி ஆகாம இருந்திருக்கலாம்.
ஆமா, இருந்திருக்கும்.
அந்த சட்டம் அந்த இட இடஒதுக்கீட கொடுத்துருக்கலாம்.
ஆமா, இந்த மாதிரியான சில முரண்பாடுகள்லாம் இருக்கு.
ம்.
ஆனா இது அரசியல் ரீதியாக பெரிய அளவுல அதிமுகவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை வச்சு மையப்புள்ளியா வச்சு இவங்க ஒரு அலையன்ஸ் பார்ட்டிஸை வந்து ஃப்ரேம் அப் பண்ணிக்க முடியும்.
ம்.
அதுக்கு உண்டான வேலைகளை தான் அவங்க பார்த்துருக்குறாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய சிறைவாசிகள் வந்து நெடுங்காலமாக சிறையில இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விடுதலை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை முன் வச்சிருக்கிறாங்க. இதுவும் அரசியல் ரீதியாக அதிமுகவுக்கு ஒரு பிளஸ் தான். அந்த பொதுக்குழுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். திமுகவுக்கு வந்து சிறுபான்மையினர் சமூக வாக்குகள் வந்து அணிதிரண்டு போய் விழுகுது, இது வந்து நமக்கு பிஜேபியோட அலையன்ஸ்ல இருந்ததுனால நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் அதிமுகல இருக்கக்கூடிய லீடர்ஸ் எல்லாம் சொல்ற விஷயம்.
ம்.
இது வந்து இந்த பொதுக்குழு தீர்மானத்தின் மூலமாக திமுகவுக்கு விழுகக்கூடிய அந்த வாக்குகளை லைட்டா ஓட்ட போட குழப்பத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க.
ம். ம்.
ஆஹ் சிறைவாசிகள் விடுதலை இப்போ பாத்தீங்க அப்படின்னா இங்க கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்ல சம்மந்தப்பட்ட பாஷா அப்படிங்கிறவர் இறந்துட்டார் நேத்து.
ம்.
இது மாதிரி பல பேர் வந்து அங்க உடல்நல குறைவால வந்து சிறைக்குள்ள வாடுறாங்க. அவங்களாம் நெடு காலம் கடந்தும் கூட அங்க சிறைக்குள்ள இருக்கிறாங்க. அவங்கள விடுதலை செய்யணுங்கிறது தான் அதிமுக தீர்மானமாகவே போட்டிருக்கு. இதை ஒரு போராட்ட வடிவுல கொண்டு போறதுக்கு அவங்க பிளான் பண்றாங்க.
ம்.
போராட்ட வடிவுல கொண்டு போயாச்சு அப்படின்னா திமுக சார்பில் இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய இயக்கங்கள், அமைப்புகள் இவங்க எல்லாம் வந்து அதிமுகவுக்கு கரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஸோ இது வந்து திமுகவுக்கு விடுக்கக்கூடிய அந்த முஸ்லிம் சமூக வாக்குகள் மத்தியில ஒரு குழப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும்.
ஸோ அந்த மாதிரி எந்த முன்னெடுப்பும் நடந்துடக்கூடாதுன்ட்டு தான் திமுக வந்து இன்னும் அவங்க பாஜகவுடைய வந்து ஒரு ரகசிய டைஅப்ல இருக்காங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அதுவும் ஒன் ஆஃப் the அரசியல் ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம்.
ம்.
நீங்க சொல்றது அது உண்மையா கூட இருக்கலாம். பிஜேபியோட அவங்க ஒரு இதுல இருக்கிறாங்க, உறவுல இருக்காங்க, உறவுல இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க ப்ரொஜெக்ட் பண்றது.
ம். அந்த சிறுபான்மையர் வாக்குகளை தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு
ஆமா, அதுக்கான ப்ரொஜெக்ஷன் கொடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தானே இவங்களும் நடந்துக்கிறாங்க.
ம்.
மத்திய அரசை வலியுறுத்துறவங்க ஏன் கண்டனம் தெரிவிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
என்னவர்? ம்.
ஸோ அப்போ அதுக்கு ஒரு கேள்வி வரும்ல. இப்போ அந்த பாயிண்ட்டை இவங்க பிடிச்சிக்கிறாங்க, திமுக பிடிச்சிக்கிட்டு அவங்க வாழ் வீசுறாங்க.
ம். ம்.
இந்த ஒரு விஷயம் போகுது.
ஓகே.
இப்போ பொதுக்குழுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கே பி முனுசாமி அவர்கள் பேசுனது சில முக்கியமான பாயிண்ட்ஸ்.
ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா கையில வந்து ஆட்சியில் கடந்த அதிமுக ஆட்சியில் அந்த ஆட்சி அதிகாரத்தில் பலனடைந்தவர்கள், பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள், ஆஹ் செலவுக்கு காசு இல்லாம இருக்கக்கூடிய ஒன்றியம் கிளைக்கழக நிர்வாகிகளுக்கு மனமுவந்து நிதி உதவியை அளிக்க வேண்டும் அப்படின்னு ஓப்பனாவே சொல்லியிருக்கிறார். மீனிங் என்ன அப்படின்னா, காசு வச்சிருந்தா வீட்டுக்குள்ள வச்சுக்காத, செலவுக்கு வேணும் அப்படின்னா அவனுக்கு காசை கொடு.
ம். ஆ.
அதே மாதிரி மா ஊர்ல ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் வந்துச்சு அப்படின்னாக்கா காசை எடுத்து அவனுக்கிட்ட கொடு.
ம்.
எங்க ஆட்சியில இருக்கும் பொழுது நீங்க நல்லா சம்பாரிச்சுக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஆட்சி பறி போனதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுக்குள்ள போய் அமுக்க உட்காந்துக்கிறீங்க, இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் ஓப்பனாகவே கண்டிச்சிருக்கிறாரு.
ம்.
அதுக்கு பொதுக்குழுல நிறைய கைத்தட்டல் விழுந்திருக்கு, ஏகப்பட்ட பேர் கையில் தட்டி இருக்காங்க.
ம்.
அப்ப மீனிங் என்னன்னா அங்க அது ஒரு பிரச்சனையா இருக்கு.
ம்.
எவனும் வந்து மாவட்ட செயலர் இவனுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து அங்க இருந்ததுல அதை ஓப்பனா போட்டு உடச்சிட்டாரு.
சரி, அது மாவட்ட செயலாளருக்கு மட்டும்தானா இல்ல முன்னாள் அமைச்சர்களுக்கும் பொருந்துமா?
முன்னாள் அமைச்சர்களுக்கும் சேர்த்தான் நிறைய மாவட்ட அமைச்சர் மாவட்ட செயலர்கள் முன்னாள் அமைச்சர்களாக தானே இருக்கிறாங்க, அவங்களாம் உட்கார்ந்தானே இருக்கிறாங்க.
<laughs> ம். ம். ம்.
அவ்வளோ பெரிய அதிமுகவுடைய மாநாடு மதுரையில் நடந்தப்போ புளிசோறு தானே போட்டாங்க அவங்க.
ஆமா.
இப்போ இந்த பொதுக்குழுல தானே கறிச்சோறு போட்டிருக்கிறாங்க, அது வரைக்கும் புளிசோறு தானே போட்டுருந்தாங்க.
ஆ. ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க கையை கையை திறந்து நீங்க செலவு பண்ணுங்க, இன்னும் பதினஞ்சு மாசம் தான் இருக்கு இந்த எலெக்ஷனுக்கு, நீங்க கையை திறந்து செலவு பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகல வந்து எண்பத்தி மூணு மாவட்ட அமைப்புகள் இருக்கிறாங்க. இந்த எண்பத்தி மூணு மாவட்ட அமைப்புகள்லையும் ஒவ்வொரு மாவட்ட அமைப்புலையும் பத்து ஆர்ப்பாட்டங்கள், குறைந்தபட்சம் பத்து ஆர்ப்பாட்டங்கள் அடுத்த பதினஞ்சு மாசத்துக்குள்ள நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா எண்பத்தி மூணு இன்ட்டு பத்து எண்ணூத்தி முப்பது ஆர்ப்பாட்டங்கள் வந்து அடுத்த பதினஞ்சு மாசத்துக்குள்ள அதிமுக நடத்துறதுக்கு ஆயத்தமாகிறது.
ம்.
இதுக்கு உண்டான மொத்த செலவையும் இந்த துட்டு சம்பாரிச்சு வச்சிருக்கிறாங்கல்ல அவங்க தான் அடுத்து செலவு பண்ணணும்னு கே பி முனுசாமி சொல்லியிருக்கிறார்.
சரி. ம். சொல்லியிருக்காரு.
இதுதான் அங்க வச்சிருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்.
ம்.
மற்றபடி உங்களுக்கு அந்த எலெக்ஷனுக்கு தேவையான பூத் கமிட்டி அமைக்கிறது, இந்த பூத் கிளை அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு பூத்துக்குள்ளையுமே வந்து பாத்தீங்கன்னா கிளை அமைப்புகளை உருவாக்கி ஒரு ஒன்பது கமிட்டி மெம்பர்ஸ் அதுக்குள்ள போட்டு அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது எல்லா பூத்துகள்லையுமே எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்துகளையும் அதை அமைக்கிறதுக்கு உண்டான பணிகளை அதிமுக விரைவுபடுத்தியிருக்கிறாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து ஓட்டா மாறும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. ரெண்டு கோடி அதிமுக தொண்டர்கள் அந்த கட்சியில இருக்கிறதா சொல்றாரு கே பி முனுசாமி. அவங்க வாக்களிச்சாலே, அவங்க குடும்பத்தினர் வாக்களிச்சாலே நம்ம ஆட்சிக்கு வந்துட முடியுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. இதன் பார்ப்போம்.
ம்.
இதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறப்ப கூட திமுக கடுமையா வாரி இருக்கிறாரு. சுற்றுப்பயணம் போறதா அறிவிச்சிருக்கிறாரு.
ஆமா, அறிவிச்சிருக்காரு. ஏன்னா இந்த போராட்டங்களோட சேர்ந்து அவரும் ஜனவரில இருந்து தொடங்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன் இவ்வளவு நாள் வந்து ஒரு மாசத்துக்கு ஒண்ணு போதும், இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒண்ணு போதும்னு இருந்தாங்க. ஜனவரில இருந்து எதுவும் நல்ல நேரம் வந்திருக்கா? அது ஜோசி எதுவும் பார்த்திருக்காரா?
ஆமா, ஜாதக ரீதியா வந்து அவருக்கு ஜனவரிக்கு பிறகுதான் நல்ல நேரம் ஆரம்பிக்குதாமே.
ஓ, உண்மையாவே பார்த்திருக்காரா? நான் யதார்த்தமா தான் கேட்டேன் நானு.
உண்மையில அதெல்லாம் இல்ல, உண்மையிலேயே அவர் ஜாதக ரீதியா தான் அவருக்கு வந்து ஜனவரிக்கு மேல தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஜாதகர் ஜோதிடர்கள் அவருக்கு சொன்னதுனால ஜனவரிக்கு மேல அவருக்கு அந்த டூர் ப்ரோக்ராம் வந்து ஆரம்பிக்கிறாரு.
ஆ, ஆ, ஆ.
அவர் ஒரு அவர் ஆரம்பிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
ம்.
இந்த பக்கம் வந்து விஜய் ஒரு டூர் ப்ரோக்ராம் வந்து ரெடி பண்றாரு தாவேக்கால.
சரி, சரி.
அவர் ஒரு பக்கம் போக ஆரம்பிச்சிட்டா இருக்கிற எல்லா மீடியா கம் இதுவும் வந்து புதுசாக ஒரு ஃபோர்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக ஆரம்பிச்சிருவாங்க.
ம், ம்.
மக்களுடைய பார்வை அவர் பக்கம் போகலாம்.
ஓகே.
அதே மாதிரி அண்ணாமலையும் ஒரு ரவுண்டு பிடிச்சிட்டு வந்துட்டாரு சுற்றுப்பயணம்.
ம்.
ரெண்டாவது ரவுண்டுக்கு அவங்களும் தயாராகிறாரு.
சரி.
ஏன்னா இப்போ அவங்களுக்கு உட்கட்சி தேர்தல் நடைபெறுது. இந்த உட்கட்சி தேர்தலில் பாஜக உட்கட்சி தேர்தலில் இந்த மாத இறுதிக்குள்ள அவங்களுக்கு மண்டல் தலைவர்கள் போடணும்.
ம்.
அடுத்த ஜனவரி பிப்டீன் டுவெண்ட்டிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தலைவர்கள் போடுவாங்க. ஜனவரி இறுதிக்குள்ள மாநில தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஸோ மாநில தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு அப்படின்னா வந்த வந்து உட்காந்தோடனே ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. அப்ப பண்றதுக்காக அவர் என்ன பண்ணுவாருன்னா தலைவர் மறுபடியும் வந்து ஷூ சாக்ஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு கட கட கடன்னு இறங்கிடுவாரு ரோட்ல.
ஆமா. ம்.
ஸோ எல்லாருமே ரோட்ல இறங்கிட்டாருன்னா இவர் மட்டும் வீட்டுல உட்காந்து சேலத்துக்கும் சென்னைக்கும் ஃபிளைட்ல போயிட்டு வரதுல என்ன இருக்க போகுது?
கரெக்ட்.
அப்ப இவரும் வந்து வீதிக்கு தான் வரணும். அதுக்கு தான் இப்போ டூர் ப்ரோக்ராம் அறிவிச்சிருக்கிறாரு.
ம்.
இது வந்து ஜெயலலிதா பாணி டூர் ப்ரோக்ராம் அப்படின்னு அதிமுக சொல்றாங்க.
ஓஹோ! ம்.
ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு இப்போ புதுக்கோட்டை மாவட்டம்னு வச்சுக்கோங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல போயிட்டு முத நாளே போய் கேம்ப் அடிச்சிருவாங்க.
ம்.
அங்க ஒரு கட்சிக்காரன் வீட்டுல தங்குவாங்க.
ம்.
அந்த கட்சியில வந்து ரொம்ப மூத்த முன்னோடியா இருப்பாங்க, நல்ல செலவு பண்ணக்கூடிய நல்ல வசதி வாய்ப்பு உள்ளவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
அவங்க வீட்டுல போய் தங்குவாங்க. போய் தங்கிட்டு அங்க வந்து பத்து கட்சிக்காரங்க வந்து பார்ப்பாங்க. வந்து போட்டு அம்மா வந்து அவர் வீரப்பன் வீட்டுல தான் தங்கியிருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பார்ப்பாங்க, போட்டோ எடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த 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 வீடு அப்படிங்கிறது ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு ஸ்டார் அந்தஸ்து பெற்ற ஒரு வீடா மாறிடும். அந்த ஏரியாவே பாத்தீங்கன்னா அறக்க பறக்க இருக்கும்.
ம். ம்.
இங்கதான் அம்மா தங்கியிருக்காங்களா, அங்கதான் தங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பரபர பரபரன்னு இருக்கும். ஸோ அப்போ அடுத்த நாள் காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருந்து போயிட்டு ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறது, இல்லை ஒரு பொது பொது கூட்டத்துல கலந்துக்கிறது, கேம்பெயினை முடிச்சுட்டு திரும்ப அந்த வீட்டுக்கு வர்றது, ரெஸ்ட் எடுக்கிறது, திரும்ப அடுத்த மாவட்டத்துக்கு போறது, அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய அடுத்த மாவட்டத்துல போறது, அங்க ஒரு கட்சி நிர்வாகி வீடு இருக்கும், அங்க போய் தங்குறது.
ம். ம்.
அப்ப என்ன ஆகும்னா அந்த கட்சி நிர்வாகியும் மன சந்தோஷப்பட்டுருவாரு, சரி ஓகே பெரிய லீடர் ஒரு ஆள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு.
ம்.
அந்த லீடருடைய வீட்டை சுத்தி இருக்கிறவங்க கட்சி தொண்டர்களை எல்லாம் நேருக்கு நேர் வந்து அந்த லீடரை பார்த்துருவாங்க.
ஆ.
ஜெயலலிதா அவர்களை நேர்ல பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும்.
ம்.
இதே பாணியான ஒரு சுற்றுப்பயண திட்டத்தை தான் எடப்பாடி அவர்கள் வந்து பிளான் பண்றாருன்னு சொல்றாங்க.
ஓகே.
எண்பத்தி மூணு மாவட்ட அமைப்புகளுக்குமே அவர் சொல்லியிருக்காரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் ரவுண்ட் அடிக்க போறேன்னு.
ம். ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி போக முடியுமாங்கிறது தெரியல. பட் எண்பத்தி மூணு மாவட்ட அமைப்புகளுக்கும் அவர் சுற்றுப்பயணம் செய்து ஒவ்வொரு மாவட்ட அமைப்புகளையும் ஒரு கட்சி நிர்வாகிகளோட வீட்டுல தங்கி ஆஹ் கீழ்மட்ட நிர்வாகிகள் எல்லாரையும் நேர்ல சந்திச்சு அவங்களுக்கு தேர்தல தேர்தலுக்கு தயார்படுத்துற வேலைகளை அவர் பார்க்கறதுக்கு திட்டமிடுறாரு.
ம். ஏன்னா ஏற்கனவே கீழ்மட்டங்கள்ல நிறைய பிரச்சனை இருந்ததுன்றதை நம்ம வந்து அந்த க- கூட்டங்கள்ல பார்த்தோம். ஸோ அதையெல்லாம் சரி பண்ற முயற்சியா கூட இதை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா வந்து உங்களுக்கு தென் மாவட்டங்கள்ல அவருக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறத காலங்காலமா சொல்லிட்டு தான் வந்தாங்க.
ம்.
இப்ப லாஸ்டா நடந்த கூடிய நாடாளுமன்ற தேர்தலே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரும்பகுதி தென் மாவட்டங்கள்ல தான் உங்களுக்கு பலத்த அடி விழுந்திருக்குது அதிமுகவுக்கு.
ம்.
அதெல்லாம் வந்து சமன்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியா கூட இதை நம்ம பார்க்கலாம். அதன் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணம் முடிச்சதுக்கு பிறகு அவங்களுக்கு தேர்தல் அறிக்கைகள் வெளி தயாரிக்கிற பணிகள்லாம் இருக்குது. தேர்தல் வந்து உங்களுக்கு இப்போ பாயிண்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் இல்லை ஏப்ரலில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடத்தப்படணும்.
ம்.
முன்கூட்டியே தேர்தல் வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு திடீர் பரபரப்பு கிளம்பியிருக்கு.
என்ன எதனாலன்னு?
இது திமுக வந்து முன்கூட்டியே தேர்தல் நடத்துறதுக்கு ஒரு ஆயத்தமாகறாங்க அப்படிங்கிற ஒரு அரசியல் பரபரப்பு. அது திமுக பல பல்வேறு காரணங்கள்.
ம்.
ஏன்னா நம்ம ஸ்கீம்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்றோம், சுட்டோட சுட்டா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வச்சிருவோம் அப்படின்னு கூட அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு அரசியல் பரபரப்பு கிளம்பியிருக்கு.
ம். ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுடைய டூர் பிளானும் பிளான் பண்றாங்க.
ஸோ அதனால ஜனவரில இருந்தே தேர்தலுக்கான பணிகள் தொடங்கிருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
எல் ஆமா, ஜனவரியிலேருந்து எல்லா கட்சிகளுமே தேர்தலுக்கான பணிகளை தொடங்க திமுக ஆல்ரெடி தொடங்கிட்டாங்க.
ம். ம்.
கடந்த மே மாசத்திலேயே வந்து திமுக தேர்தல் பணியை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. மற்ற கட்சிகள்லாம் ஒவ்வொன்றா ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இவங்க தான் அதிமுக வந்து இப்ப உறுப்பினர் அட்டை இப்பதான் இஷ்யூ பண்ணி முடிச்சாங்க. பொதுக்குழு இப்பதான் நடந்து முடிஞ்சிருக்கு. ஜனவரியிலேருந்து அடுத்த எலெக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஸ்டார்ட் ஆயிரும். இந்த பொதுக்குழுல முன்னாள் அமைச்சர் வேலுமணி பேசும்போது திமுக தனிச்சு நிக்க தயாரா அப்படிங்கிற ஒரு சவாலை வந்து வேலுமணி கேட்டிருக்காரு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
வேலுமணி வந்து வேலுமணி தான் மொத ஆளா பிச்சுட்டு வெளில வருவாரு.
ம்.
அவர் வந்து அதிமுக உடைக்க போறாரு, எடப்பாடிக்கு எதிராக நிமிர்ந்து நிக்க போறாரு, அப்படி அவர் வச்சு மூவ் பண்றாங்க ஆய் உயின்னு சொல்லிட்டு ஒரு கலவரம் கிளம்பிச்சல, அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது விதமா அவர் வந்து ஸ்டேஜ்ல ஏறி ஸ்டாலினுக்கு சவால் விட்டு வந்திருக்கிறாரு.
ம். bjp அவரை வச்சு மூவ் பண்றாங்க. ஆ. ஆமா. ம்.
அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து தனிச்சு நிக்க தயாரா, நீங்களாம் வந்து கூட்டணி கூட்டணின்னு பேசுறீங்க, நாங்க தனிச்சு, நீங்க ஒவ்வொரு கட்சியுமே தனிச்சு நினைச்சு அப்படின்னா அதிமுக தான் வின் பண்ணும் அப்படின்னு அங்க சொல்லிட்டு வந்திருக்கிறாப்புல.
ம். ம். உங்க கூட கூட்டணிக்கு யாரும் வரல.
அதான் இன்டெரக்டா சொல்றாப்புல. அதாவது எப்படின்னா, நீங்க இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சோடனே அவர் தான் ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுத்தாரு.
ம்.
bjp அதிமுகவும் வந்து கூட்டணியில இருந்திருந்தா ஒரு ஏழு எட்டு தொகுதியாவது நம்ம வின் பண்ணிருக்கலாம்னு அவர் தான் சொன்னார். அவர் இப்போ வந்து எல்லாம் தனிச்சு போட்டிடுங்க அப்படின்றாரு.
ம்.
மீனிங் என்ன அப்படின்னா, எடப்பாடியார் கொடுத்துக்கூடிய சில மெசேஜ் அப்படி.
ம்.
அங்க கோயம்புத்தூர்ல வந்து வேலுமணிக்கு எதிராக தீவிர அரசியல் செய்த, கடந்த காலங்களில் தீவிர அரசியல் செய்த நபர்களை எல்லாம் இவர் வந்து கோயம்புத்தூர் போகும்பொழுது, சேலத்துக்காரர் கோயம்புத்தூருக்கு போகும்போது பின்னாடி நிக்க வச்சதுன்னு விளைவுது. அதாவது உனக்கு எதிராகவும் பேசினவங்களெல்லாம் என் பின்னாடி தான் வச்சிருக்கிறேன், பார்த்து இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு வந்தது விளைவு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து வேலுமணி அவர்கள் வந்து ஸ்டேஜ்ல ஏறி ஆஹ் ஸ்டாலினுக்கு ஒரு பக்கம் சவால் விட்டுட்டு எடப்பாடி தான் அடுத்த முதலமைச்சர், அவர் தான் தலைமைன்னு சொல்லிட்டு இறங்கி இருக்கிறார்.
ம்.
பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கோம். அதிமுக இந்த பொதுக்குழுவை மையப்படுத்தி அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை தீவிரமா எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுக்கும்போது என்ன அரசியல் மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி வெங்கட். நன்றி.
நன்றி.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.